அனுர அரசின் புதிய பிரதமர் வெளியான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விரைவில் கைதாக உள்ள இரு முக்கியஸ்தர்கள். அனுர அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் மொட்டு கட்சி. ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை அனுர தரப்பின் முக்கிய அறிவிப்பு. பெண்களின் பிரதிநிதித்துவ சித்தாந்தத்தை அங்கீகரித்துள்ள இலங்கை மக்கள். காபோத உயர்தர பரீட்சை தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. 21 நாட்களுக்குள் வேட்பாளர்கள் தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும், விடுக்கப்பட்ட அறிவிப்பு. சர்வதேச நாணய நிதியத்தின் குழு இன்று இலங்கை வருகை. அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தில் பிரதமராக மீண்டும் ஹருணி அமரசூரிய பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொதுத் தேர்தல் கடந்த 14ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி 68,63,186 வாக்குகளை பெற்று புதிய சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி அமைச்சரவையின் அமைச்சர்கள் நாளைய தினம் பதவியேற்க உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி குறித்த நிகழ்வு நாளை காலை 10 மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த பதவியேற்பு நிகழ்வில் தற்போது பிரதமராக இருக்கும் ஹருணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்தில் புதிய பிரதமராக பதவியேற்க உள்ளார். மேலும் விஜித ஹெரத்திற்கு பலம் வாய்ந்த அமைச்சு பதவியொன்று கிடைக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களை ஜனாதிபதியின் கீழ் வைத்திருக்க ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அமைச்சரவை 25 பேருக்கு மட்டுப்படுத்தப்படும் எனவும் சில அமைச்சுகளுக்கு பிரதி அமைச்சுகளும் நியமிக்கப்பட உள்ளதாகவும் அரசியல் உயர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அரசியலை விட்டு இலகுவில் விலகப் போவதில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சி எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 3.14% 3,50,429 வாக்குகளை பெற்று தேசிய பட்டியல் ஆசனத்துடன் 3 ஆசனங்களை பெற்றுள்ளது. இதன்படி கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தேசிய பட்டியல் தொகுதிக்கான நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவார் என கட்சியின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் அறிவித்துள்ளார். ஏனைய 2 ஆசனங்களுக்கு அம்பாந்தோட்டை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் டி.வி. சாணக தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் சாணக மதுகுட காலி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2024 பொது தேர்தல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி 6 சாதனைகளை முறியடித்து நாடாளுமன்றத்தை கைப்பற்றியுள்ளது. 2020 ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்ற 68,53,690 வாக்குகளை மிஞ்சி 68,63,186 வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இது பொது தேர்தலில் அரசியல் கட்சியொன்று பெற்ற அதிகூடிய வாக்குகளாகும். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு 2020 பெற்ற 60.33 வீத வாக்குகளையும் முந்தி 61.56 வீத வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. 22 தேர்தல் மாவட்டங்களில் 21 தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. மட்டக்களப்பை மட்டும் அது இழந்துள்ளது. முன்னதாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு 2010 19 மாவட்டங்களில் மாத்திரமே வெற்றி பெற்றிருந்தது. அத்துடன் அந்த கட்சி 2010 ஆண்டில் 136 தொகுதிகளில் மாத்திரமே வெற்றி பெற்றது. எனினும் தேசிய மக்கள் சக்தி 152 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளது. 141 மாவட்ட அளவிலான ஆசனங்கள் மற்றும் 18 தேசிய பட்டியல் ஆசனங்கள் உட்பட மொத்தம் 159 ஆசனங்களை கைப்பற்றிய தேசிய மக்கள் சக்தி இலங்கையின் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் நாடாளுமன்றத்தில் 2/3 பெரும்பான்மையை பெற்ற முதல் தனி கட்சியாக மாறியுள்ளது. இது 2020 145 மொத்த இடங்கள் மற்றும் 17 தேசிய பட்டியல் இடங்கள் என்ற பொதுஜன பெரமுனவின் சாதனையை முறியடித்துள்ளது. கம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட விஜித ஹேரத் 7,16,715 விருப்பு வாக்குகளை பெற்று தேர்தல் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். இது இலங்கையில் இதுவரை ஒரு வேட்பாளர் பெற்ற அதிகூடிய விருப்பு வாக்குகளாகும். 2015 ரணில் விக்ரமசிங்க 5,00,566 வாக்குகள், 2020 மஹிந்த ராஜபக்ச 5,27,364 வாக்குகள் மற்றும் ஹரிணி அமரசூரிய 2024 தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பெற்ற 6,55,289 வாக்குகளே முந்தைய சாதனைகளாக இருந்தன. இந்த தேர்தலில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தில் ஒரு மைல்கல்லை கண்டுள்ளது. இலங்கையின் நாடாளுமன்ற வரலாற்றில் 21 பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட அதிகூடிய சாதனை தற்போது நிகழ்த்தப்பட்டுள்ளது. அவர்களில் ஹரிணி அமரசூரிய, கௌசல்யா ஆரியரத்ன மற்றும் சமன்மலி குணசிங்க போன்ற முக்கிய பிரமுகர்கள் உட்பட 19 பேர் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். ரோஹிணி குமாரி விஜயரத்ன மற்றும் சமிந்திரணி கிரியல்ல ஆகிய 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டனர். அதே நேரம் 2020 3 வீதமாக இருந்த தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வீதம் 61 வீதமாக வரலாற்று பாய்ச்சலை கண்டமையானது மக்களின் உணர்வுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காட்டுகிறது.
பொது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்து 21 நாட்களுக்குள் அதில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கையை தேர்தல் செயலகங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். உரிய நேரத்தில் அறிக்கை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் செலவிடக்கூடிய தொகை அடங்கிய விசேட வர்த்தமானி அறிவித்தல் கடந்த 15ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டது. இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் உட்பட 225 நாடாளுமன்ற ஆசனங்களுக்காக 49 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 284 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த 8888 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வேட்பாளர் செலவின வர்த்தமானி அறிவித்தலில் வேட்பாளர் ஒருவர் அதிகளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டம் கொழும்பு எனவும் அங்கு வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகை 114 ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு வேட்பாளர் குறைந்தளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டமாக வன்னி தேர்தல் மாவட்டம் குறிப்பிடப்பட்டிருந்ததுடன் அந்த மாவட்டத்தில் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய தொகை 82 ரூபாவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்தின் சனத்தொகை, மக்கள் தொகை, அடர்த்தி மற்றும் நிலப்பரப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த கணக்கீடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்துள்ளதாவது: இவ்வளவு காலத்திற்கு வட்வரியை குறைக்க முடியாது, பெட்ரோல் விலையை குறைக்க முடியாது, நாடாளுமன்றத்தில் அதிகாரம் இல்லை என்று கூறினார்கள். ஆனால் தற்போது குறை சொல்ல ஒன்றுமில்லை. மக்கள் 3/2 பங்கு அதிகாரத்தை வழங்கியுள்ளனர். குறை கூறாமல் முன்னர் கூறியது போன்று வரியை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் கோருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க புதிய பிரதமர் மற்றும் அமைச்சரவையை எதிர்வரும் திங்கட்கிழமை நியமிப்பார் என அந்த கட்சியின் மூத்த பேச்சாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்த அமைச்சரவை 25 அல்லது அதற்கு குறைவான அங்கத்தவர்களையே கொண்டிருக்கும். கடந்த வியாழக்கிழமை அன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2/3 பங்கு பெரும்பான்மையுடன் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று மொத்தம் 159 இடங்களை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் 2024 பொதுத் தேர்தலின் மூலம் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை உள்ளடக்கிய 10வது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு 2024 நவம்பர் 21ஆம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தமது அரசாங்கத்தின் கொள்கை உரையை நிகழ்த்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் தொடர்பில் 2 முக்கியஸ்தர்கள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் பாதுகாப்பு பிரதானியொருவரும் அரசியல் கட்சியொன்றின் தலைவரும் கைது செய்யப்பட உள்ளதாக பாதுகாப்பு தரப்பு தகவல் தெரிவிக்கின்றன. சேனல் 4 ஊடகத்திற்கு தகவல்களை வழங்கிய ஆசாத் மௌலவியிடம் இணைய வழியில் சாட்சிகள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் நீதிமன்றில் உத்தரவு பெற்றுக்கொண்டு முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட உள்ளனர். சேனல் 4 காணொலி தொடர்பில் கடந்த அரசாங்கம் விசாரணை நடாத்தி அறிக்கை தயாரித்திருந்ததோடு முன்னாள் நீதிபதி SI இமாம் தலைமையில் இந்த ஆணைக்குழு நிறுவப்பட்டு விசாரணைகள் நடாத்தப்பட்டிருந்தது. இந்த விசாரணையில் அசாத் மௌலானா சாட்சியம் அளிக்கவில்லை எனவும் தெரிய வருகின்றது. ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அனுராதபுரத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், ஊழல் குற்றங்கள் தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்டங்கள் தயாரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான பொருளாதார மறுசீரமைப்பு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று இலங்கை வருகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையில் இந்த குழு இலங்கை வரவுள்ளது. இந்த குழு எதிர்வரும் 23ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து மதிப்பாய்வு தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான காபோதோ உயர்தர பரீட்சையுடன் தொடர்புடைய கருத்தரங்குகள், மேலதிக வகுப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களுக்கு எதிர்வரும் 19ஆம் திகதி நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சை நவம்பர் 25ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையிலேயே பரீட்சை திணைக்களம் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதே நேரம் 2024ஆம் ஆண்டுக்கான காப்போதோ உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீண்ட வார விடுமுறை மற்றும் பொது தேர்தலை அடுத்து மக்களின் கொழும்புக்கு திரும்பும் பயணத்தை இலகுவாக்கும் வகையில் விசேட தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய 2 தினங்களில் விசேட தொடருந்து சேவைகள் இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த நாட்களில் வழக்கமாக திட்டமிடப்பட்ட சேவைகளுடன் கூடுதலாக தொடருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இந்த நிலையில் கொழும்பு கோட்டை மற்றும் பதுளை, கண்டி மற்றும் கொழும்பு கோட்டை, பெலியத்து மற்றும் கொழும்பு கோட்டை, கொழும்பு கோட்டை மற்றும் ஹிக்கடுவ, மாத்தறை மற்றும் கொழும்பு கோட்டை, கொழும்பு கோட்டை மற்றும் காலி ஆகிய பகுதிகளில் இந்த சேவைகள் இடம்பெறும். மேலும் சமுத்ராதேவி தொடருந்து மாத்தறை தொடருந்து நிலையத்தில் இருந்து அதிகாலை 3:50 மணிக்கு கொழும்பு கோட்டைக்கு செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் ஏனைய அலுவலக தொடருந்துகள் திட்டமிட்டபடி இயக்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட கைதியொருவர் வவுனியா மருத்துவமனையில் கடந்த ஒரு வாரமாக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த மரணம் நேற்றைய தினம் சம்பவித்துள்ளது. முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த 4 பிள்ளைகளின் தந்தையான மணிவேல் பிள்ளை சஞ்சீப் பிரதீபன் என்ற 45 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் முள்ளியவளை போலீசாரால் கடந்த 16ஆம் திகதியன்று கைது செய்யப்பட்டு வவுனியா சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் கைது செய்யப்பட்டமைக்கு காரணம் இரு குற்றவாளிகளுக்கு பிணை வைத்துள்ளதுடன் மற்றும் ஒரு குற்ற செயல் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் 23ஆம் திகதியன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். அப்போதும் உறவினர்கள் பார்வையிட்டுள்ளார்கள். அதன் பின்னர் கடந்த 6ஆம் திகதியன்று முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வவுனியா சிறைச்சாலையில் இருந்து அழைத்து வரப்பட்ட போது அவர் நன்றாக இருந்துள்ளார். இந்நிலையில் குறித்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மனைவி பிள்ளைகள் அறிந்து அங்கு சென்று பார்வையிட்ட போது அவர் பேச்சற்ற நிலையில் வவுனியா மாவட்ட மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆனால் கைதியினை சிறையில் இருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட போது கைதி தொடர்பில் எந்த தகவலும் போலீசாரால் குடும்பத்தினருக்கு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் முள்ளியவளை போலீசார் ஏற்கனவே குறித்த கைதி மீது தாக்குதல் நடாத்தியுள்ளதாக வவுனியா சிறைச்சாலை போலீசார் குற்றம் சாட்ட முள்ளியவளை போலீசார் முன்னுக்கு பின் முரணான தகவல்களை வழங்கியுள்ளதாக உயிரிழந்தவரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைவிட தீவிர சிகிச்சை பிரிவில் உறவினர்கள் மருத்துவரிடம் விசாரித்த போது அவரது மூளை சாவடைந்து விட்டது என்று தெரிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். கடந்த ஒரு வாரமாக மூளை சாவடைந்த நிலையில் குறித்த கைதி நேற்று உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பம் நீதி கேட்டு வவுனியாவில் உள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் கடந்த 13ஆம் திகதியன்று சென்றபோது அவர்கள் 18ஆம் திகதி திங்கட்கிழமைதான் முறைப்பாடுகள் பதிவு செய்யலாம் என தெரிவித்துள்ள நிலையில் குறித்த கைதி உயிரிழந்துள்ளார். இந்த கைதியின் உயிரிழப்பு குறித்து மனைவி பிள்ளைகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் சிறைச்சாலையில் வைத்து தாக்கப்பட்டுள்ளதாக சந்தேகம் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இவரின் உயிரிழப்பு தொடர்பில் நீதியான விசாரணை வேண்டுமென்றும் கோரியுள்ளனர்.
5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை பிற்பகல் 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மாத்தளை, கேகாலை, குருநாகல், கம்பகா மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது.
வடக்கில் வாழும் தமிழர்களின் நம்பிக்கையை தெற்கு அரசியல் கட்சி ஒன்று பெற்றுள்ளமை தொடர்பில் பாராட்டை தெரிவித்துக் கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்தார். ஜனாதிபதி உள்ளிட்ட இந்த அரசாங்கம் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதனை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். காலியில் அமைந்துள்ள ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் எமக்கு நிறைவேற்றிக் கொள்ள முடியாமற் போன விடயமொன்றை தற்போதைய ஜனாதிபதியும் அதிகாரத்திற்கு வந்துள்ள அரசாங்கமும் வெற்றி பெற்றுள்ளது. அது தொடர்பில் இலங்கையர்கள் என்ற வகையில் நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை காலமும் வடக்கு அரசியல்வாதிகள் அமைச்சரவையில் அங்கம் வகித்துள்ளனர். எனினும் அவர்கள் தங்களின் கட்சிகளின் கீழ் தேர்தலில் போட்டியிட்ட பின்னரே அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட்டனர். கடந்த அரசாங்கத்தில் டக்ளஸ் தேவானந்தா அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் செய்தாலும் தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவப்படுத்தி அமைச்சரவையில் செயற்படவில்லை. இந்த நிலையில் தெற்கு அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவம் செய்து வடக்கு கிழக்கில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு சக்திகளுடன் செயற்பட்டு வரும்போது தெற்கில் ஒரு அரசியல் கட்சி தொடர்பில் நம்பிக்கை வைத்து விசேட வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது தேசிய மக்கள் சக்தி என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தில் தமிழர்களும் அமைச்சரவையின் உறுப்பினர்களாக வருவார்கள். அதனை இலங்கையர்களாக பொறுப்பேற்றுக் கொண்ட வெற்றியாகவே நாங்கள் பார்க்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தலை வெற்றி கொண்டாலும் மக்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய பல சவால்கள் இருக்கின்றன. அதனை வெற்றி கொள்வதற்கு முடியாமல் போகும் என்றே நாங்கள் தொடர்ந்தும் தெரிவித்து வருகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையிலுள்ள வாக்காளர்கள் சபைகளில் பெண்களின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கும் சித்தாந்தத்தை மதித்து அங்கீகரித்துள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி ஹோட்டஹாட்சி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றி பெற்ற ஒரு நாளைக்கு பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டின் சட்டங்களும் கொள்கைகளும் தொகுக்கப்படும் இடம் நாடாளுமன்றமாகும். அத்துடன் பொருளாதார மற்றும் சர்வதேச சமூகத்தின் மத்தியில் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் இடமும் நாடாளுமன்றமாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்திலும் உள்ளூராட்சி மட்டத்திலும் கூட அதிகமான பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்ற சித்தாந்தம் இருந்து வந்தது. இந்த சித்தாந்தத்தை இலங்கை மக்கள் இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் அங்கீகரித்து அதிக பெண்களை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்துள்ளனர் என்று ஹொட்டியராட்சி கூறியுள்ளார்.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பது தொடர்பில் உள்ளக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு 2 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் உட்பட மொத்தமாக 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றை பிரதிநிதித்துவப்படுத்த உள்ளனர். அதன்படி கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவராக தினேஷ் குணவர்தன நியமிக்கப்பட உள்ளதுடன் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவினால் புதிய ஜனநாயக முன்னணி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தேசிய பட்டியலில் இருந்து நியமிப்பது தொடர்பில் விரைவில் தீர்மானிக்கப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மக்கள் ஆணையை மனதார ஏற்று எமது அறவழி அரசியல் பயணத்தை உறுதியோடு தொடர்வேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றதன் பின்னர் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அவரது செய்திக்குறிப்பிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தங்கள் வாக்குகளால் எனக்கு ஆணை வழங்கிய யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகள். கடந்த 15 வருட கால அரசியல் பயணத்தில் என் ஆத்ம பலமாகவும் அரசியல் பலமாகவும் தம் உடனிருப்பை வழங்கி கொள்கையின் பாற்பட்ட பயணத்தின் பங்குதாரர்களாக இருந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் கரங்களையும் நன்றியோடு பற்றிக் கொள்கிறேன். திட்டமிட்டு பின்னப்பட்ட சதிவலைகளின் உள்ளிருந்தவாறே தமிழ் தேசியத்தின் இருப்புக்காய் போராட தலைப்பட்ட என்னையும் எனது பாதையையும் எனது மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற நிறைவே எனது அரசியல் பணியும் பயணத்தையும் இன்னும் வலுவூட்டும். என்னுள் நானாக இருந்து என்னை இயக்கும் எங்கள் தேசத்தின் விதையுண்ட ஆத்மாக்களின் அரூப பலத்தோடு என் மக்களுக்கான தமிழ் தேசிய பயணத்தை தடையற்று தொடர்வேன். நிலையிழக்க வைத்த அலைகளின் நடுவே தமிழ் தேசிய கொள்கைகளுக்கு கிடைத்த இந்த வெற்றி கார்த்திகையின் கனதியை உறுதி செய்யட்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவை நாளைய தினம் பதவியேற்க உள்ளதாக தெரிய வருகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தகவலின்படி முந்தைய அரசாங்கங்களை விட குறிப்பிடத்தக்க வகையில் அமைச்சரவை சிறியதாக இருக்கும் என்று உறுதிப்படுத்தியது. நிர்வாகத்தை சீராக்குவதற்கும் செயற்திறனை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கத்தின் உறுதிமொழிக்கு இணங்க அமைச்சர்களின் எண்ணிக்கை 25க்கும் குறைவாகவே இருக்கும். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் வியாழக்கிழமை 21ஆம் தேதி நடைபெறவுள்ளதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அன்று மாலை நாடாளுமன்றத்தில் உரையாற்றவுள்ளார். நேற்றைய நிலவரப்படி தேசிய மக்கள் சக்தி தனது அமைச்சரவை அமைப்பை இறுதி செய்து வருகிறது.
அமைச்சரவையின் கட்டமைப்பு குறித்து ஆலோசிப்பதற்காக நேற்று காலை விசேட கூட்டம் ஒன்று இடம்பெற்றதாகவும் நேற்று இரவிற்குள் இறுதி அமைச்சரவை பதவிகள் உறுதிப்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை நவம்பர் 21ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு 10வது நாடாளுமன்றத்தின் சம்பிரதாய அமர்வின் போது சமர்ப்பிக்கவுள்ளார். 33 பிரிவின் கீழ் 33A பிரிவின் கீழ் அரசியலமைப்புக்கு தேவையான கொள்கை அறிக்கை வரவிருக்கும் காலத்திற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் மற்றும் நாடாளுமன்ற முன்னுரிமைகளை அவரது உரை கோடிட்டு காட்டும். அமர்வானது உத்தியோகபூர்வமாக காலை 10 மணிக்கு ஆரம்பமாகும். பிற்பகலில் கொள்கை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். இதைத் தொடர்ந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கான நாடாளுமன்ற அமைப்பு குறித்த 3 நாள் பயிலரங்கம் நவம்பர் 25 தொடக்கம் 27 வரை நடைபெறவுள்ளது. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பதிவு நாளைய தினம் 18ஆம் தேதி மற்றும் 20க்கு இடையில் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்படும்.
தமிழரசுக் கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்திற்கு வழங்க கட்சியின் அரசியற்குழு தீர்மானித்துள்ளதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெருங்குளத்தில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது கடந்த தேர்தலில் தமிழரசுக் கட்சிக்கு கிடைத்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்கும் விடயம் தொடர்பாக நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றன. விவாதங்களின் பின்னர் குறித்த தேசிய பட்டியல் ஆசனத்தை ஏற்கனவே வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்த ப. சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு அரசியல் குழுவால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேற்குறித்த தீர்மானம் இவ்வாறு எடுக்கப்பட்டதாக யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
இதற்கு முன்னர் எந்த அரசாங்கத்திற்கும் கிடைக்காத அதிகாரம் திசைகாட்டிக்கு கிடைத்திருந்தாலும் எல்லையற்ற அதிகாரம் வரம்பற்ற ஊழலுக்கு வழிவகுக்கும் என்பதனை நினைவில் கொள்ள வேண்டுமென முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஆனால் தற்போதைய அரசாங்கம் அந்த நிலைமைக்கு வராது என்பதே மக்களின் நம்பிக்கை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மக்கள் கொடுத்த அதிகாரத்தை கவனமாக பயன்படுத்துவோம் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளமை பாராட்டத்தக்கது எனவும் மஹிந்த தேசப்பிரிய கூறியுள்ளார். அத்தோடு தற்போதைய நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையானவர்களுக்கு அனுபவம் இல்லை என்றாலும் திருமணத்திற்கு முன் சென்று அனுபவத்தை பெறுகிறார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். புதிய நாடாளுமன்றம் பழையவற்றின் நல்ல விடயங்களை உள்வாங்கி தங்கள் கட்சியின் அனுபவம் மிக்க உறுப்பினர்களால் வழிகாட்டலில் மக்கள் சேவையில் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய வலியுறுத்தியுள்ளார்.
தேர்தல் முடிவுகளை சவாலாக ஏற்று முன்னோக்கி செல்வோம் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்களுக்கு செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கையூட்டியுள்ளார். நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் EPDP கட்சியின் அடுத்த கட்ட நகர்விற்கு சிறந்த வலுவூட்டலை தந்துள்ளது என தெரிவித்துள்ள கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா, தேசிய நல்லிணக்கம் குறித்து தெளிவூட்டல் மக்களுக்கு சரிவர வழங்கப்படாமையும் எனது கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்பட்ட அவதூறுகளுமே பின்னடைவுக்கு காரணம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவுக்கான காரணங்களை கட்சி செயற்பாட்டாளர்கள் ஒவ்வொருவரும் விமர்சனம் சுய விமர்சனம் செய்து திருத்திக் கொள்வதன் மூலம் எதிர்காலத்தை நோக்கி இன்னமும் வலிமையுடன் பயணிக்க தயாராக வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். EPDP கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் கட்சியின் யாழ் தலைமையக அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் ஏனைய மாவட்டங்களைச் சேர்ந்த கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட நிலையில் மேற்கண்டவாறு தெரிவித்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், மன வலிமையோடு எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்க நினைத்திருந்த மக்களுக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னர் EPDPக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களுக்கு அப்பால் தேர்தலுக்கு பின்னரும் வெளியாகின்ற காழ்ப்புணர்வு மற்றும் போலி பிரச்சாரங்கள் குறித்த உண்மைகளை நாடளாவிய ரீதியில் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாய கடமை கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கு இருப்பதாகவும் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தெரிவித்துள்ள EPDPயின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா, அலைகள் அடித்தாலும் கார்முகில்கள் சூழ்ந்தாலும் எமது கடும் பயணம் ஒருபோதும் நிற்பதில்லை என்றும் எந்த பின்னடைவுகளும் ஓரடி பின்னால் ஈரடி முன்னால் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்காக அனுர அரசாங்கம் புதிய முயற்சியொன்றை திட்டமிட்டுள்ளது. அதன்படி வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இருந்து பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் நகல்களை வழங்க திட்டமிட்டுள்ளது. இதன் முன்னோடி திட்டமாக தெரிவு செய்யப்பட்ட 7 வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் துணை தூதரக பொது அலுவலகங்கள் ஊடாக குறித்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் குவைத், ஜப்பான் மற்றும் கத்தார், ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்பர்ன், கனடாவின் டொரண்டோ, இத்தாலியின் மிலன் மற்றும் துபாயில் உள்ள தூதரகத்தின் தூதரகங்கள் மூலம் இந்த முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. இலங்கையில் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்கு அமைக்கப்பட்ட அமைப்புக்கு ஏற்ப வெளிநாட்டு தூதரகங்கள் மூலம் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை வழங்குவதற்கு பதிவாளர், பொதுத்துறை மற்றும் வெளியுறவு அமைச்சகத்தால் பராமரிக்கப்படும் EBMD தரவு அமைப்பை மேம்படுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
மேல் மத்திய சப்ரகமுகத்தின் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்தினால் இன்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுக மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். அனுர அரசின் புதிய பிரதமர் வெளியான அறிவிப்பு. உயிர்த்த அனுர அரசின் புதிய பிரதமர் வெளியான அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விரைவில் கைதாக உள்ள இரு முக்கியஸ்தர்கள். அனுர அரசுக்கு அழுத்தம்.